நாளே நீ அவருக்கு வாழ வைக்கிறத நீ போய் சண்டை படி.
இன்று பெண்களிடம் செய்த அராஜகம் கொஞ்சம் நஞ்சம் அல்ல, மாபெரும் கேவலமான செயலில் இறங்கிவிட்டார்கள்.
நீ சண்டை படுத்த உன்ற குடும்பமே நல்லா இருக்கும். தயவு செஞ்சு நீ அவங்களோட மோதாத ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு எச்சரிக்கை.
பெண்களை அடிப்பதும் உதைப்பதும் புடவையை பிடித்து இழுப்பதும் பெண் அதிகாரிகளுக்கு கொடுத்த அங்கீகாரம் அல்ல என்பதை தெளிவாக பெண்கள் என்றால் இழிவாக நினைத்து பாரதிய ஜனதா கட்சி பெண்கள் மேல் கை வைத்தால் வருவார் எங்க தலைவன், கண்டிப்பாக தட்டி கேட்பார்.
உனக்கு உன்னோட சாராய காட்சி எத்தனை குடும்பம் அழிஞ்சிச்சு. ஆனா எத்தனை 50 பேர் மேல இறந்து போயிட்டாங்க. அவங்க குடும்ப சாகும்போது உனக்கு பிடிக்கும், ஃப்ரீயா பிடிக்கும். ஒவ்வொரு பெண்கள் பாவம் வீட்டு வேலைக்கு போய் காய்கறி விற்று சாராயம் இல்லாம வேலை செஞ்சுட்டு அந்த குழந்தைய கப்பத்தை கூட விட மாட்டேங்கிறான்.
இதற்கு பதில் சொல்லியே தீர வேண்டும் இந்த காவல்துறை.
தேச துரோகி தமிழ்நாடு அரசு, நீ ரொம்ப மோசம்.
பெண்கள் மேல் எதற்காக இந்த அராஜகம்? தப்பு செய்தவன் தலை நிமிர்ந்து வெளியே நடக்கிறான், தட்டி கேட்டவர்கள் உள்ளே இருக்க வேண்டும்.
காசு கொடுத்து காசு கொடுத்து சாராயம் கொடுத்து கேக்கு கொடுத்து பிரியாணி கொடுத்து அனைத்து மக்கள் கெடுக்கிறியா?
இதுதானே திராவிட மாடல், இதுதானே உங்கள் ஆட்சி, இதுதான் உங்கள் கேவலமான தெரிந்து கொண்டோம் உங்களை பற்றி.
நீ பாவி, நீ நல்லாவே இருக்க மாட்ட. நீ பெற்ற குடும்பங்களை வாழ வை, குடும்பங்களே இருக்க வை. ஆனா போனி நீ யாருக்கு கொண்டாலும் பரவாயில்ல, ஏன்னா நீ கொண்டாலும் பரவாயில்ல. என் சொந்த தாம சந்தைகள் நல்லா இருக்குது, அடுத்து தலைமுறை நல்லா இருக்குது. பாரத மாதா.
60 பேர் உயிரிழப்பு. ராஜினாமா செய், ராஜினாமா செய். ஸ்டாலின் அரசே ராஜினாமா செய்.
காவல்துறை சகோதரர்களுக்கு எங்களை கைது பண்றதுக்கு இன்னும் உங்களால வாகனம் ஏற்பாடு பண்ண முடியலன்னா எங்க மாநில பொதுச் செயலாளர் தலைமையில இங்கிருந்து நடந்து நாங்க மண்டபத்துக்கு வர தயாரா இருக்கோம். எங்க மாநில பொதுச் செயலாளர் தலைமையில இங்கிருந்து ஊர்வலமா வந்து நாங்களே கைதாக்கிறோம். உங்களால வாகனம் ஏற்பாடு பண்ணி தர முடியலன்னா சொல்லுங்க. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. ராஜினாமா செய், ராஜினாமா செய். தம்பி தலைவர் நடக்கிறார், எடுத்துட்டு வந்துருப்பா கைதாரு.
விஷ்ணு.
கண்டுக்காம அரசு தூங்குதடா,
கண்டுக்காம அரசு தூங்குதடா.
திராவிட மாடல் இல்லையடா,
திராவிட மாடல் இல்லையடா.
சாராய மாடல் நடக்குதடா,
சாராய மாடல் நடக்குதடா.
கள்ளச்சாராய ஆறா ஓடுதடா,
கள்ளச்சாராய ஆறா ஓடுதடா.
கண்டுக்காம அரசு தூங்குதடா,
கண்டுக்காம அரசே தூங்குதடா.
விடியல் அரசு என்றாயே,
விடியல் அரசே என்றாயே.
மடியல் அரசு தந்தாயே,
மடியல் அரசே தந்தாயே.
தமிழகம் முழுவதும் அழுகை குரல்,
தமிழகம் முழுவதும் அழுகை குரல்.
பாஜக மக்களுக்கான உரிமை குரல்,
பாஜக மக்களுக்கான உரிமை குரல்.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்,
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
ஸ்டாலின் அரசே ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய். ஸ்டாலின் அரசே ராஜினாமா செய். ஏடு எட்ட திமுக அரசு, ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய். ஸ்டாலின் அரசே ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய். ஸ்டாலின் அரசே ராஜினாமா செய்,
ஸ்டாலின் அரசே ராஜினாமா செய்.
கேடு கெட்ட திமுக அரசு,
கேடு கெட்ட திமுக அரசு
ராஜினாமா செய், ராஜினாமா செய்,
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
ஸ்டாலின் அரசே ராஜினாமா செய், திமுக அரசே ராஜினாமா செய்,
திமுக அரசே.
அது அண்ணா, நீங்க மேல இருங்க, மேல இருங்க.